Satta Maiyam உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த sattam வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இந்தியாவில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த sattam வந்தது. ஆனா இப்போ வந்து ஃபேமிலி அண்ட் சைல்டு வெல்ஃபேர் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் bill ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பில்லை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபேர்னஸ் கிரீம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டை, இது மாதிரியான ஒரு தப்பான ஒரு விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட பரப்பி ஒரு ஆடு, அதாவது ஒரு விளம்பரம் கொடுத்தாங்கன்னா பாத்தீங்கன்னா சட்டப்படி குற்றம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி அவங்க வந்து ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்னா பத்து லட்சம் வரையும் ஃபைன் அமௌண்ட்டு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சிறை தண்டனை வந்து ரெண்டு வருஷம். மறுபடியும் அதே தப்பு இன்னொரு வாட்டி பண்றாங்க அப்படின்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் ஃபைன் அமௌண்ட்டு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஐந்தாண்டு வரையும் சிறை தண்டனை கொடுக்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் இந்த sattam. இதுல வந்து என்ன கிளியரா சொல்லியிருக்காங்கன்னா, ஃபேர்னஸ் கிரீம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டை கம்பெனி, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம அப்புறம் வந்து இந்த பெண்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த ஹாஸ்பிட்டல் வந்தா, அதாவது அந்த மாதிரியான விஷயங்கள், ஆஹ் இது மாதிரி ஒரு இல்லாத விஷயத்த வந்து ஒரு பொய்யா ப்ரொமோட் பண்றது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தெட்டு வகையான டிசீஸ்க்கு வந்து இந்த டிசீஸ் வந்து நாங்கள் கியூர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு பொய்யான விளம்பரம் கொடுத்தாங்கன்னா, அதாவது எய்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் கியூர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு பொய்யான விஷயங்களை கொடுத்தால் கண்டிப்பாக வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணி ஒரு ஆடாக போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சட்டப்படியான தண்டனை கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த sattam. இதே வந்து எதற்காகனா, மக்கள் வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அதை ஏற்கனவே பயன்படுத்துறவங்களை வந்து கேட்டு பார்த்து வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து அதோட குவாலிட்டி தரத்தை பொறுத்து வாங்கணும், விளம்பரத்தை பார்த்து ஏமாறக்கூடாது. ஒருவேளை அப்படி யாராவது ஏமாந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கான காம்பன்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய சட்டத்திலே கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதன் வழியாக வந்து நம்ம காம்பன்சேஷன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோவை பாருங்க. satta maiyத்தில் இணைந்த உறவுகளுக்கு நன்றி.